வணக்கம் இலக்கிய குரங்குகள். ஸோ இன்றைக்கி வந்து புக் பாக்ஸிங்கில் வந்து இன்றைக்கி ஒரு கிராஃபிக் நாவல் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ கிராஃபிக் நாவல்னால் காமிக்ஸ், காமிக்ஸ்னால் கிராஃபிக் நாவல். கிராஃபிக்ஸ்க்கும் காமிக் நாவலுக்கும் வித்தியாசம். இது வந்து வார வாரம் வந்துட்டு இருக்கிற ஒரு சீரியஸ் மாதிரி இருக்காது, ஒரு ப்ராப்பரான ஒரு லிட்ரேச்சர் ஒர்க் மாதிரியும் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ரெண்டுத்துலேயுமே சேர்க்கலாம், அப்படி தான். ஸோ வாரன் எல்லிஸோட transmetropolitan அப்படிங்கிற ஒரு சக்ஸஸ்ஃபுல் கல்ட் ஒர்க். இது வந்து உங்கள் மார்வல் டிசி காமிக்ஸ் மாதிரி ஒரு அந்த ஒரு மித்தாலஜி வேர்ல்டுக்குள்ளே வர்றதில்லை, தனியான ஒரு ஆல்டர்னேட்டிவ் காமிக்ஸ் லிஸ்ட்டில் வர ஒரு ஒர்க்கு. இந்த ஆலன் மோரு அந்த மாதிரி லிஸ்ட்டில் வர வாரன் எல்லிஸ் அவரோடது. டெரிக் ராபர்ட்சன் இவர் தான் வரைஞ்சிருக்காரு. Warren Ellis script. Warren Ellis வந்து ஒரு பிரிட்டிஷ் காமிக் ரைட்டரு, மிக ஃபேமஸான ஒரு காமிக் ரைட்டர். அவர் ஆல்டர்னேட்டிவ் காமிக்ஸில் கொஞ்சம் ஃபேமஸ். மார்வலுக்கும் எழுதியிருக்காரு. நெட்ஃப்ளிக்ஸில் கேசல்வேனியான்னு ஒரு சீரியஸ் இருக்கும், அதோட ஹெட் ரைட்டர் வந்து இவர் தான். லசரஸ் சர்ச் அப்படின்னு ஒரு ஒர்க்கு. அதுக்கப்புறம் மார்வலில் வந்து நிறைய ஒர்க்குக்கெலாம் வந்து இவர் வந்து சைடில் எழுதியிருக்காரு. முக்கியமாக ஹெல்பிளேசர்னு நம்ம கான்ஸ்டன்டைன் இருக்கார்ல, ஜான் கான்ஸ்டன்டைனோட சீரியஸ் ஒன்று, நீல் கெய்மன் இவரெல்லாம் ஒன்றா எழுதியிருப்பாங்க. அதில் இவர் ஒரு ஹெட்டராக இருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு அங்கே விலகி நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். ஸோ அவரோட ஒரு பெஸ்ட் ஒர்க் அப்படின்னா transmetropolitan சொல்லுவாங்க. ஸோ இவன் தான் the great spider Jerusalem. இவன் தான் ஒரு ஜேர்னலிஸ்ட் என்ன post apocalyptic dystopian sci-fi world. So உலகம் வந்து அழிஞ்சு போய் சயின்ஸ் ஃபிக்ஷனில் எல்லாரும் ஒன்றோட ஒன்று கலந்துருக்கிற வேர்ல்டில் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக எப்படி ட்ரூத்தை தேடி போவான் அப்படிங்கிற ஒரு கதை. ஸோ தலைவர் இப்படி தான் இருப்பான். ஸோ இதில் வந்து இதில் ஒரு நிறைய books விடுவாங்க, கிராஃப் 1 2. இதில் வந்து இதில் ஒரு series year of the bastard அப்படிங்கிற ஒரு ஆர்க்கோட இந்த புக்கு. இது ஒரு ஃப்ராடு இந்த பொலிட்டீஷியனை வந்து அவனோட உண்மையான ஃபேஸை காட்டுறதுக்காக இந்த இதில் வந்து அவர் படுற கஷ்டம்தான். ஸ்பைடர் ஜெருசலம் வந்து ரொம்ப வருஷமாக வேர்ல்டு மேலே கோவத்தில் விட்டுட்டு மலை மேலே சாமியார் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்தவன். திடீர்னு ஒரு நாள் அந்த வாழ்க்கை போர் அடிக்குது, நான் கிளம்பி ஊருக்கு போய் நான் ஜேர்னலிசம் பண்ண போகிறேன்னு கிளம்பி வரான். அவனுக்கு எப்போவுமே வேலை தர ஹெட்டு வந்து ஒரு ஐஸ் கூப்பிட்டு ஒரு ஆஃபீஸ் கொடுத்து ஷேவ் பண்ணி விட்டு உனக்கு எல்லாம் தரோன்னு சொல்லி பார்த்தா வேர்ல்டே மாறி இருக்குது ஸ்கைஃபையாக. ஸோ அதில் எப்படி அடாப்ட் ஆகி உண்மையை எழுதுறான் ஜேர்னலிஸ்ட்டாங்கிறது. சைஃபை தான் இருக்குமே தவிர இதில் இருக்கிற அத்தனையுமே வந்து இப்போ இருக்கிற மாடர்ன் கண்டெம்பரரி பொலிட்டிக்கல் இஷ்யூ தான் எல்லா படத்துலையும் பண்ணியிருப்பார். ஸோ ஒரு ஃபேசிஸ்ட் லீடர் என்ன பண்ணுவான், இமிகிரன்ஸை வந்து எப்படி அமெரிக்கா வந்து பார்க்குது, உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஜனங்களை வந்து எப்படி இன்னொருத்தவங்க வந்து இது ஒடுக்குறாங்கங்கிற அந்த விஷயம்லாம் இதில் வரும். ஸோ உண்மையை தேடுறதுக்கான விலை என்ன, ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து ட்ரூவாக இருக்கணும். ஜேர்னலிசம் வந்து இப்போ ட்ரூவாக இப்போ உங்களுக்கு தெரியும், யூடியூப்பில் சேனல்லேருந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் வாட்ஸ்அப் வரைக்கும் நம்ம ஜேர்னலிசம் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம்ல. ஒரு ட்ரூத்தை நம்புற ஜேர்னலிஸ்ட் வந்து என்ன செய்வான் அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோபக்காரன். இது கூட வந்து ரெண்டு ஒரே கண்டி ரெண்டு விதமாக இருக்கும், அது மாற்றி வந்துடும் அது தப்பான ஒரு இதில். இவன் பயங்கர இந்த பெர்ஃபெக்டான கேரக்டரும் இல்லை, பயங்கர கோபக்காரன், தப்பான வழியிலையும் ட்ரூத்தை கண்டுபிடிக்கிற வழியில் என்ன வேணால் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு ஆளுன்னு சொல்லிட்டுன்னு. இது எதுக்கு பயங்கரமான ஹிட்டுனா அந்த சைஃபை வேர்ல்டு வந்து பயங்கர காமெடியாக ட்ரீட் பண்ண ஒரு கிராஃபிக் நாவல்னு சொல்லலாம். உங்களுக்கு வேணுங்கிற இந்த ப்ரோட்டீன் தர சாப்பாடு மாத்திரை, 3 கண்ணு இருக்கிற ஒரு பூனை, நீங்கள் கேட்குற சேனலை ப்ளே பண்ணி 24 ஹவர்ஸ் லைவில் ஒரு செவுரு மாதிரி இருக்கிற ஒரு டிவி. ஆனால் மக்களோட பிரச்சனைகள்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஏலியன்ஸ்லாம் இமிகிரண்ட்டாக அமெரிக்காவில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. வேறு வேறு பிளானட் ஆளுங்களாம் வேறு வேஷம் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இந்த ஐடி கார்டு இருக்கும், ரேஷன் கார்டு இருக்கும், அவங்க ரைட்ஸுக்கு சண்டை போடுவாங்கன்னு மாடர்ன் அமெரிக்காவை அப்படியே சைஃபை வேர்ல்டாக மாற்றிருப்பார். மற்றபடி உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் இருக்குதான். பட் ஜெருசலம் வந்து ஹேட்ஸ் the world, உலகத்தை அவருக்கு பிடிக்காது, மக்களை பிடிக்காது, எல்லா விஷயத்துக்கும் ட்ரிகர் ஆகிற ஒரு ஆள். ஆனால் உண்மையை சொல்லணும்னு ஆசைப்படுறார். இவரோட ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹண்டர் தாம்சன் அப்படின்னு ஒரு ஆள். கான்சோ ஜேர்னலிசம் அப்படிங்கிறத கொண்டு வந்த ஒரு ஆள். இது ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஃபியர் அண்ட் லோதிங் லாஸ் வேகாஸ்னு ஒரு படம் இருக்குது. நம்ம டெர்ரி கில்லியம் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பார், ஜானி டெப் நடிச்சிருப்பார். இவரோட எழுதின நாவல் தான். என்னன்னா லாஸ் வேகாஸுக்கு ஒரு ஆர்டிக்கல் எழுதணும், எடுத்துகிட்டு போகிறாரு. கார் ஃபுல்லாக அவரோட வக்கீலை ஏற்றிக்கிட்டு கார் ஃபுல்லாக ட்ரக்ஸை ஏற்றிக்கிட்டு அந்த இடத்த கவர் பண்ண போகிறாங்க. போகிற இடத்துல ஒரு பெரிய மோட்டர் பைக் ரேஸை கவர் பண்ண போகிறாங்க. போகிற இடத்துல ட்ரக்ஸை அடிச்சுட்டு டீவியேட் ஆகிட்டு கண்டதையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவர் ப்ராஜெக்ட் பிடிக்க இவர் போன டீவியேஷன் பண்ண இந்த அழிச்சாட்டியத்தெல்லாம் உட்காந்து எழுதுறாரு ஆர்டிக்கலாக. நான் வந்து பைக் ரேஸை கவர் பண்ண தான் போனேன், ஆனால் எனக்கு நடந்த பிரச்சனைலாம் வேறன்னு. இதுதான் கான்சோ ஜேர்னலிசம். இப்போ நம்ம பார்க்குற வீலாகிங்கோட ஆரம்பம் இவர் பண்ணுறார். அந்த ஆர்டிக்கல் பயங்கர ஃபேமஸ். ஸோ கடைசியில் அவர் எதுக்கு போனாரோ அதை பண்ணியிருக்க மாட்டார். அதிலிருந்து வந்தது தான் கான்சோ ஜேர்னலிசம்னு. இவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து ஒரு நியூஸை கலெக்ட் பண்ண போகும்போது அவன் ஜேர்னியில் என்ன ஆகுதோ நான் அதை எழுதுறேன்னு ஜேர்னலிசமோட ஸ்டைலையே மாற்றினவர். இப்போ நான் டெய்லி நான் சாப்பிட்றேன், தூங்குறேன், நீங்கள் நான் வீட்டுக்கு போய் டாக்டரை பார்த்தேன்னு இப்போ நம்ம வீலாகில் சொல்கிறதுக்கு ஒரு ஆரம்பம் வந்து ஹண்டர் தாம்சன். அவரோட ட்ரிபியூட் தான் அந்த ஸ்பைடர் ஜெருசலம் ஒரு கேரக்டர். அவர் கடைசி டைமில் அவரே சூசைட் பண்ணிக்கிட்டார். ஹண்டர் தாம்சன் வந்து பயங்கர கோவக்காரரு. வில்லியம் பரோக்ஸு, அப்புறம் அந்த ஆல்டர்னேட்டிவ் அந்த பீட் ஜென்ரேஷன்பாங்க அமெரிக்காவில், அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு இந்த கல்ட்டு ஃபிகர் மாதிரி இவர். ஆனால் இவர் யார் கூடயும் பழகலை, பெருசாக பேசலை, ஃப்ரீலான்ஸ் ரைட்டர் தான். நாவல் எழுதியிருக்காரு. ரம் டைரின்னு இவரோட நாவலை வந்து ஜானி டெப் வந்து படமாக பண்ணியிருக்காரு. ஜானி டெப் இவரோட மிகப்பெரிய ஒரு ஃபேன், பயங்கரமான பைத்தியம். அவன் தான் நான் அந்த ஃபியர் அண்ட் லோதிங் லாஸ் வேகஸ் இவர் ரோலை நான் தான் பண்ணுவேன், அவர்கிட்ட போய் அவரை மாதிரி ட்ரைனிங் எடுத்து அவரை மாதிரி மொட்டை அடித்து அவரோட மேனரிசம்லாம் அப்படியே பண்ணியிருப்பார். முடிஞ்சால் அந்த படமும் நீங்கள் எடுத்து பாருங்கள், இந்த படித்து பாருங்கள். அந்த ஹண்டர் தாம்சனுக்கு வந்து அந்த நாவலுக்கு ஆர்ட் வரைஞ்சவர் தான் ரால்ஃப் ஸ்டெட்மன் அப்படிங்கிறவர். அவரோட ஒரு டாவின்சியை பற்றி வரைஞ்ச நாவலை பற்றி ஐக்கியன ஒரு முறை நாங்கள் பேசியிருப்போம். ஸோ அவரோட ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் இந்த ஸ்பைடர் ஜெருசலம். ஸோ இதுதான் ஆர்ட்டாகவும் நல்லாயிருக்கும். காமிக்ஸுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் வந்து அந்த ஊரோட பேக்ரவுண்ட் டீட்டெயிலிங்லாம் பயங்கரமாக இருக்கும். இப்போ ஒரு சீன் இருக்குன்னா பின்னாடி இருக்கிற போஸ்டருங்க, வர டெக்ஸ்ட்டுங்க, பின்னாடி ஒரு ஆடு, போகிற பேம்ப்ளெட்டு, ஜனங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வரைக்கும், டிஷர்ட் வேர்டிங் வரைக்கும் சின்ன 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 ஜோக்குங்க இருக்கும். அந்த ஒரு பேஜை எடுத்து நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா ஒரு பேஜில் ஒரு 50 ஜோக்கு இருக்கும். பிளேட் ரன்னரில் இந்த டீட்டெயிலிங் ஓரளவுக்கு பயங்கரமாக தந்திருப்பாங்க. அந்த வேர்ல்டை வந்து கிராஃபிக் நாவலில் கொண்டு வந்த மாதிரி தான் இது இருக்கும். ஸோ இதுதான் இது வந்து கலஹான் அப்படின்ற நினைக்கிறேன் அந்த ஃப்ராடு ஒருத்தன், செனட்டர் கேரி கலஹான், பயங்கர ஃபேக்காக சிரிப்பான், பல்லெல்லாம் பெருசாக இருக்கும். ஸோ இவன் வந்து ஒரு விஷயம் சொல்ல வரான், மக்கள் அவன் மேலே பயங்கர பாப்புலராக இருக்காங்க. ஆனால் இவன் ஏதோ ஒரு தப்பானவன் அப்படின்னு இவருக்கு தோணுது. அவனை ஃபாலோ பண்ணி அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு இந்த வேர்ல்டுக்கு அவன் காட்டுறான். அவனுக்கு அந்த வேர்ல்டை பிடிக்காட்டியும் அது மேலே இஷ்டம் இல்லாட்டியும் உண்மையை சொல்கிறதானே ஜேர்னலிஸ்டோட வேலை அப்படின்னு சொல்லி கடைசியில் ப்ரூவ் பண்ணுறதான் எனக்கு ஸ்பைடர் ஜெருசலமை ரொம்ப பிடிச்சதே. ஸோ இது பயங்கர ஹாப்பினஸ்ஸு, குட் வர்சஸ் ஈவில்லாம் இருக்காது, எல்லாமே கிரேவாக இருப்பாங்க. இருக்கிறதுலே பயங்கர ஒஸ்ட்டு நம்ம ஹீரோ கேரக்டர் தான். அவன் எவ்வளோ மோசமான கேரக்டராக இருந்தாலும் ட்ரூத்தை சொல்லி ஆகணுங்கிறத தெளிவாக இருப்பான். ஸோ அது மாதிரி ரொம்ப பிளேட் ரன்னர் பிடிச்சவங்களுக்கு, ஜட்ஜ் ட்ரெட் மாதிரி ஒரு ப்ளீக் டிஸ்டோப்பியன் காமெடி பிடிச்சவங்களுக்கு, இப்போது மிக்கி 17 பூஞ்சாங்கோட படம் வந்துச்சு, அது எல்லாமே வந்து இந்த ஒரு வாரன் எல்லிஸோட ஸ்டைலில் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. சைஃபை வித் டார்க் காமெடி அந்த ஒரு எக்ஸாம்பிள்னா இந்த கிராஃபிக் நாவல் தான். Good old fashion mad bastardry, this probe the medium for all it was worth virtually, verbally and conceptually. So காமிக்ஸில் ஆலன் மூரோட வாட்ச்மேன் வந்து எப்படி ஒரு டாப் லிஸ்ட்டில் அதுதான் ஒரு மாஸ்டர் பீஸ் லிட்ரேச்சர்னு வைப்பாங்களோ, அதே மாதிரி அதுக்கு அடுத்த இடத்துல டிரான்ஸ்மெட்ரோபாலிட்டனை வந்து வைக்கலாம். அதே மாதிரி அடுத்து மாஸ் இருக்குது நம்ம கிராஃபிக் நாவலில். மீதி இருக்கிறதெல்லாம் பொறுமையாக பார்ப்போம். இன்றைக்கி நான் பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரியிலேருந்து நான் கொண்டு வந்தேன். ஸோ இது முக்கியமான பேஜெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்து நான் என்னென்ன வேறு வேறு ஃபார்மேட்டில் புக்கெலாம் வச்சுருக்கேன், புக்கெல்லாம் படிக்கிறேன், எதெல்லாம் கொண்டு வரேங்கிறத ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு வீடியோலையும் பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் ஒரு கிராஃபிக் நாவல். ஸோ அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர் ஆகுங்க. இலக்கிய குரங்குகள்.